சார், பள்ளி கல்வித்துறையை மேம்படுத்துவதற்காக பார்த்தீங்கன்னா, மலையாளம் சினிமாவை பார்த்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்துட்டு வகுப்பறையில ப வடிவத்துல வந்துட்டு அமைச்சு இன்னைக்கு ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காங்க. இதனால என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
சார், இதனால எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது சார். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னமும் வந்து நம்முடைய அமைச்சர் வந்து ரசிகர் மன்ற தலைவர் என்ற மனோபாவத்திலிருந்து வெளியில வரலன்னு காட்டுது சார். சினிமாவை பார்த்து எல்லாம் செய்யணும், சினிமாவை பார்த்து வசனம் பேசுறது. அதாவது கொஞ்ச நாள் முன்னாடி பாத்தீங்கன்னாக்க, உங்ககிட்ட யாருன்னா வந்து யாருடா அந்த பையன் கேட்டா நான் தான் அந்த பையன் சொல்லுங்க அப்படின்னாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஆன்மீக பேச்சாளர் ஒருத்தர் தவறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஏரியால வந்து நீ பேசிட்ட, உன்னை விட்டா நான் பாருன்னாரு. அந்த சினிமா வசனங்கள், அந்த சினிமா அந்த ஒரு இது ரசிகர் அதுலயே இருக்காரு இன்னும் மனநிலையில. பள்ளி கல்வித்துறையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதுல எவ்வளவு விஷயங்கள் என்ன செய்ய வேண்டியது இருக்குங்கிறதெல்லாம் அவர் பார்க்கல. அவர் வந்து அந்த மலையாள ஒரு படத்துல மம்முட்டி அவர்களை வந்து முதலமைச்சர் வருவாரு, ஆட்டோல போவாரு, பஸ்ல போவாரு, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம முதலமைச்சர் அதே பார்த்து பண்ணாரு, அமைச்சர் இன்னொரு படத்தை பார்த்து பண்றாரு, அவ்வளவுதான் சார். இதுல வந்து பசங்களுக்கு ஒரு பக்கமா இப்படியே இருந்தோம்னா கழுத்து வலிக்கும் முதல், கண் பார்வை ஓரக்கண்ணால பார்க்க வேண்டியிருக்கும், அது ரெண்டாவது. இது ரெண்டையுமே கணக்கெடுக்கல. அவங்க வந்து மருத்துவ ரீதியா ஒரு அறிவியல் ரீதியா பார்க்கவே இல்லை. எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, நாங்க வந்து பெரியாரின் பிள்ளைகள் அறிவியல் ரீதியா தான் பார்ப்போம். இதெல்லாம் அறிவியல் ரீதியா யாரும் சொல்லலை போல இருக்கு அவங்களுக்கு. ஆக்சுவலா இதுல பிரச்சனை வந்து கடைசி பெஞ்சு கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க பண்ணணும்னாரு. உங்களுக்கு ஒரு விஷயத்துக்காக சொல்றேன், தெரிய ஒரு தெளிவுக்காக. திரு அப்துல் கலாம் அவர்கள் பெருமையோடு சொன்னார், நான் கடைசி பெஞ்ச் மாணவன் தான், ஆனால் இன்று இந்த நிலைமைக்கு வந்துள்ளேன்னு சொன்னாரு. கடைசி பெஞ்சுனா தவறு கிடையாது. ஒரு 10 பேர் இருக்கும்போது அப்படிதான் இருக்கு. அப்புறம் ரேஷன் கடையில என்ன பண்ணுவோம், 20 பேர் நிப்பாங்க, கடைசியில ஒருத்தர் நிக்கிறாரு, ஐயோ இனிமேல் வரிசையே கூடாதுன்றோமா, யார் வேணா வந்து அள்ளிட்டு போலான்னு. அதை எப்படி விட முடியும் சார்? ஒரு முறை இருக்கிறது. ஒரு 50 பேர் படிக்கக்கூடிய ஸ்கூல்ல ஒரு கிளாஸ் ரூம்ல 50 பேர் படிக்கும்போது வரிசை என்பது இருக்கும். இத்தனை காலமா அப்படிதான் இருக்கு. இவரு நடைமுறை மாத்திரனா அப்ப இவரு சொன்ன அந்த பா வரிசை நல்லா பாருங்க. அந்த பா வரிசையில ரெண்டு சைடு ரெண்டு வரிசையில உட்காந்துருக்காங்க, நடுவுல உட்காந்துருக்காங்க எதிர. அப்ப இந்த வரிசையில கடைசியில இருக்கிற பையனுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? கடைசி வரிசையின் கடைசி பையன் சொல்லுவீங்களா? கடைசி வரிசை எடுத்துட்டோம், ஆனா வரிசையில் கடைசி மாணவன் அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்ப எதுக்காக இந்த மாதிரி ஒரு கூத்துகள், தேவையில்லாத கூத்துகள்? ஒரு திரைப்படத்தை பார்த்து நான் வந்து இதுவாயிட்டேன். முதல்வர் வந்து அசுரன் படத்தை பார்த்து நான் கலங்கிட்டேன்னாரு. அப்புறம் வாக்கிங் படத்துல பேட்டி எடுக்கும் போது படம் பாத்தீங்களா, நல்லா இருக்கா மாமன்னன்னாரு. இந்த முதல்ல சினிமா விட்டு வெளில வரணும் சார், அதுவே பெரிய கஷ்டமா இருக்கு. ஒரு விஷயம் சொல்றேன், நேத்திக்கு வந்து திருவாரூர்ல பள்ளி குடிநீர் இதுல வந்து மலம் கலந்துட்டாங்கன்னு ஒண்ணு. பள்ளியில இன்னைக்கு போதை ரொம்ப சகஜமா போச்சு. ஆசிரியர் குடிச்சிட்டு படுத்திருக்காரு, மாணவிகள் பள்ளி யூனிஃபார்மோட குடிச்சிட்டு வீடியோ போடுறாங்க, மொட்டை மாடியில பாடம் எடுக்கிற அவலம் நடந்துட்டு இருக்கு இங்க ஊர்ல. தலைமை ஆசிரியரோட சாப்பாடு பாத்திரத்தை மாணவர்கள் கழுவ விடுறாங்க, கழிவறையை கழுவ விடுறாங்க. சார் இதெல்லாம் பிரச்சனை இல்லையா? இதெல்லாம் தான் சார் தீர்க்கணும். இந்த பா வடிவில் உட்கார்றது, யூ வடிவில் உட்கார்றது, இதெல்லாம் வந்து என்ன உங்களுக்கு சரி செய்ய போகுது? வரிசையை உட்கார்ந்து.
இல்ல இப்ப நீங்க சொன்ன இப்ப வரிசை கட்டி சொன்னது எல்லா விஷயமுமே பார்த்தீங்கன்னா, ஒரு பரபரப்பையும், ஒரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு பெற்றோர்களிடையே. இருந்தாலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமும் சரி, எந்த ஒரு அந்த ஆசிரியர் மீது நடவடிக்கையும் இல்லாம தானே சார் இங்க இருக்கு.
ஆமா சார், அதுதான் சார் நம்ம கேட்கிறோம். இப்ப இவ்வளவுதான் நம்ம சொல்ற லிஸ்ட் எதுக்கு கொடுக்குறோம்னா, இது எல்லாத்துக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்காத அரசு ஒரு சினிமாவை பார்த்துட்டு வந்து மறுநாள் காலையில ரூல் போடுறதுங்கிறது எந்த விதத்துல ஏத்துக்க முடியும் சார்? நான் இன்னைக்கு ஒரு சினிமாவை பார்த்துட்டு அதே மாதிரி பண்ணுவேன்னா அப்போ எப்படி சார்? அதுதான் நம்ம கேட்கிறோம். இப்போ இது மட்டும் இல்ல, இன்னும் பாருங்க, சர்வசிக்ஷா அபியான்ல பசங்களுக்கு தனியார் பள்ளியில கட்ட வேண்டிய 25% பல மாணவர்கள் சேர்க்கணும், அதுக்கு ஒரு தீர்வு வராம இருக்கு. பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்க, தீர்வு வரல. அப்ப என்ன இவங்க என்ன பண்ண போறாங்க? அதுக்கெல்லாம் ஆசிரியர் சங்க கோரிக்கை. இவங்க சார் எப்பவுமே சார் ஒரு அறிக்கை விட்டா திரும்பி உடனே எடுக்கிறதுங்கிறது 12 மணி நேர வேலையில வந்து அப்படிதான் எடுத்தாங்க அரசாங்கம். இன்னொன்னு சொல்றேன், 2023ல வந்து 10 அது வரைக்கும் 21ல இருந்து 10 2023 வரைக்கும் இந்த ஆசிரியர்கள் அல்லாத மற்ற ஆபீஸ் ஸ்டாஃப் 10 மணிக்கு வருவாங்க, 5:45 வரைக்கும் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, 9 மணி ஆக்குனாங்க, சீக்கிரமே வாங்க, 4:45 போலான்னு. எல்லாரும் ஒரே நேரத்துல ஆசிரியர், மாணவர், வேலைக்கு போறோம், பிரைவேட் எல்லாரும், பிரைவேட் கம்பெனி எல்லாரும் வரும்போது கூட்டமா இருக்குங்கிறதுனால தான் 10 மணிக்கு வச்சாங்க. அந்த புரிதலே இல்லாம எல்லாரும் 9 மணிக்கு ஒன்னா வரணும் நாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் சங்கம் எல்லாம் கோரிக்கை வச்சதுக்கு அப்புறம் இப்போ 2 மாசம் முன்னாடி அதை மாத்திருக்கிறாங்க. திருநெல்வேலியில கொஞ்ச நாள் முன்னாடி கிணத்தை சுத்தப்படுத்த சொல்லி ஒரு மாணவன் அனுப்பி அவன் அதில் விழுந்து இறந்தது இவங்களுக்கு தெரியாதா? என்ன மாதிரி ஒரு மனநிலை இந்த அரசு இருக்கு சார்? பசங்களை விட்டு கழிவறையை சுத்தம் பண்ண வைக்கிற ஆசிரியர்கள், இது என்ன மனநிலை? அப்ப இதெல்லாம் வந்து இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டோம், சும்மா வெளியில பண்றோம் அப்படின்னா என்ன சார்? ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த ஒரு என்ன சொல்றது துறை இப்படி வீணா போகுதே அப்படிங்கும் பொழுது.